எதிர்காலத்தில் வேலை வாய்ப்பு என்பது நிரந்தரமாக இல்லாத போக்கை உருவாக்கக்கூடிய பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் முறை. இதையெல்லாம் தொழிலாளர்களுக்கோ மக்களுக்கோ நல்லது செய்வதற்காக உருவாக்கப்பட்டது அல்ல. முதலாளிகளுக்கு நல்லது செய்வதற்காக மத்திய அரசும் மாநில அரசும் போட்டி போட்டுக்கொண்டு யார் தங்களின் சிறந்த அடிமை, முதலாளிகளின் பெரிய அடிமை யார் என்று காட்டுவதற்காக இவர்கள் வேலை பார்ப்பதால் நம்மளுடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறது, நம்மளுடைய வரிப்பணம் கொள்ளையடிக்கப்படுகிறது. இதை அம்பலப்படுத்துவதற்காக தான் மற்ற தொழிற்சங்கங்களை போல் இல்லாமல் நாங்கள் எங்களுடைய துறையில் இருக்கக்கூடிய கோளாறுகளையும் அது சரி செய்யப்பட வேண்டிய அவசியத்தையும் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பையும் இந்த பிரச்சார இயக்கத்தின் வாயிலாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதற்காக தான் கன்னியாகுமரி முதல் சென்னை வரை இந்த பிரச்சார இயக்கத்தை தொடங்கி இருக்கிறோம். இந்த பிரச்சார இயக்கத்தின் கோரிக்கையான பொது வேலை நிறுத்தம் என்பது நாங்கள் மட்டும் ஈடுபட்டு செய்தால் வெற்றி பெறாது. அந்த கோரிக்கை எங்களுக்கானது அல்ல. மக்களின் அடிப்படை தேவையான மருத்துவத்தை பூர்த்தி செய்ய வேண்டிய பொறுப்பையும் கடமையும் அரசுகள் தட்டி கழிக்கிறது. மத்திய அரசும் மாநில அரசும் போட்டி போட்டுக் கொண்டு முதலாளிகளின் நலனில் அக்கறை செலுத்தி முதலாளிகளை பாதுகாத்து பராமரிப்பதற்கு உழைக்கும் வர்க்கத்தை சூறையாடி கொண்டிருக்கிறது. அந்த சூறையாடலை தடுக்க வேண்டும் என்றால், அரசு இந்த போக்கை கைவிட வேண்டும் என்றால் உழைக்கும் மக்களாக நாம் ஓரணியில் அணிதிரள வேண்டும். நமக்கான பொன்னுலகை வெல்வதற்கு களமிறங்குவோம் என்ற முழக்கத்தை முன்னிறுத்தி இந்த பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் முறைக்கு எதிரான பிரச்சார இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.